ஜெயலலிதாவின் சிகிச்சை காலத்தில் நடந்த சம்பவங்கள் குறித்து சிபிஐ விசாரணை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அது குறித்து தமிழ்நாடு அரசு பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், இது தொடர்பாக நீதிபதிகள் தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு, விவரங்கள்?
அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்தன் என்பவர் தான் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செஞ்சார். அந்த மனுவில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய மரணம் குறித்து பல்வேறு சம்பவங்களை அவர் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பா அந்த அப்போலோ மருத்துவமனை தலைவர் டாக்டர் ரெட்டி வந்து பொதுவெளியில இருமுறை ஜெயலலிதா உடல்நிலை குறித்து பொய் அறிக்கை வெளியிட தாங்கள் நிர்பந்திக்கப்பட்டதாக கூறியுள்ளதாகவும், இன்று வரை யார் எதற்காக நிர்பந்திதம் செய்தார்கள் என்ற விவரம் வெளியிடப்படவில்லை என்று அந்த மனுவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போல அவருக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்ட காலகட்டத்தில் பல்வேறு அறிக்கைகள் தமிழக அரசு சார்பில் அறிக்கைகள் வெளியிடப்பட்டதாகவும், அதிகாரிகளோட கலந்துரையாடல் நடந்ததாகவும், அமைச்சர்கள் ஆலோசனை கடத்த நடந்ததாகவும் அறிவிப்பு வெளியானது. இதெல்லாம் எவ்வாறு சாத்தியமானது என்று அவர் வந்து அந்த கேள்வியை முன்வைத்திருக்கிறார். மேலும் அந்த சிசிடிவி கேமராக்கள் வந்து நிர்பந்தத்தின் பேரில் தான் அகற்றப்பட்டது எனவும் அந்த அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தெரிவிப்பதையும், யார் நிர்பந்தம் செய்தார்கள் என்ற கேள்வி எழுவதாகவும் அந்த சந்தேகம் உள்ளதாகவும் அவர் வந்து கூறியிருக்கிறார். அதே போல ஜெயலலிதாவின் ரத்த சொந்தமான சட்ட ரீதியான வாரிசான அவரது அண்ணன் மகள் தீபா மற்றும் மகள் தீபக் ஆகியோர் வந்து தீபக் தான் மருத்துவமனைக்கு பல நாட்கள் சென்று தனது அத்தையை சந்தித்ததாக கூறினார். ஆனால் அதே நேரத்தில் காவல்துறையினர் தீபாவை மருத்துவமனைக்கு அனுமதித்தது என்ன, மறுத்த காரணம் என்ன என்ற கேள்வி முன்வைத்திருக்கிறார். மேலும் வந்து திண்டுக்கல் சீனிவாசன் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் நாங்கள் ஜெயலலிதாவை உடல்நிலை குறித்து பொய் சொன்னோம், மன்னித்து விடுங்கள் என்று கூறியிருக்கிறார் என்றும், யார் சொல்லி இந்த பொய்யை சொன்னார் என்ற விவரமும் இன்னும் வெளியாகவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போல ஜெயலலிதா இறந்த பிறகு விளக்கம் அளிக்க சென்னை வந்த டாக்டர் பீலே ஆறுமுகசாமி ஆணையத்தின் சாட்சி சொல்ல வரவில்லை என்றும், வீடியோ கான்பரன்சிங் மூலமாக தான் ஆணையத்தில் ஆஜராக மறுத்துவிட்டார் என்றும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல அந்த சசிகலா தனது தரப்பு வாதத்தை, அதாவது விசாரணையின் போது தனது தரப்பு வாதத்தை வந்து பரப்பன அக்ரஹார சிறையில் இருக்கும்போது எழுத்துப்பூர்வமாக அளித்ததாகவும், சிறையிலிருந்து அவர் வந்து வெளியான பிறகு ஏன் அவர் வந்து ஆறுமுகசாமி ஆணையத்தில் நேரில் ஆஜராகவில்லை, ஏன் விளக்கம் அளிக்கவில்லை என்ற பல்வேறு சந்தேகங்களை குறிப்பிட்டு சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இந்த ஆறுமுகசாமி ஆணையத்தினுடைய விசாரணையில நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது, நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. இதுவரை அது தெளிவுபடுத்தப்படவில்லை, தீர்க்கப்படவில்லை. எனவே இந்த வழக்கில் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றுதான் அவர் வந்து கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த வழக்கு தான் சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் முகமது சபிக் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி இது குறித்து தமிழக அரசு பதிலளிக்குமாறு உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை வந்து ஒத்தி வைத்திருக்கிறார்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.